திருச்சிற்றம்பலம். திருமூலதேவ நாயனார் அருளிய திருமந்திரம் தியானம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல். எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருக்கினும் கண்ணார் அமுதனை கண்டறிவார் இல்லை. உன்னாடி உள்ளே ஒளிவர நோக்கிடில் கண்ணாடி போல கலந்து நின்றானே. சிவன் நினைவு இல்லாமல் அளவில்லாத காலங்கள், அதான் எண்ணாயிரத்தாண்டுங்கிறார். அத்தனை காலம் யோகம் இருந்தாலும் கண்ணார் அமுதனை கண்டறிவார் இல்லை. கண்ணுக்குள்ள மணியாகவும் அந்த மணிக்குள்ளேயும் அமிழ்ந்து இருக்கக்கூடிய சிவபெருமானை கண்டு அறிய முடியாது. உன்னாடி உள்ளே ஒளிபெற நோக்கிடில் கண்ணாடி போல கலந்து நின்றானே. உள்ளத்துக்கு உள்ள அருள் ஒளி பெற்று பார்த்தோம்னா சிவபெருமானாகி அந்த அழல் வண்ணன் நிழல் தரு பளிங்கு, அந்த பளிங்குக்கள் எப்படி பக்கத்தில் இருக்கிறத காட்டக்கூடியதாக இருக்குமோ அதுபோல் இறைவன் அந்த உயிர்களோட கலந்தும் காட்டியும் கண்டும் இருக்கிறான் அப்படிங்கிறது தெரிய வரும். கண்ணாடியை பார்க்கும்போது பார்க்கும் கண் தன்னையும் அந்த கண்ணாடியையும் பார்க்கும். அதுபோல் இந்த உயிரானது பேருயிராக இருக்கக்கூடிய சிவபெருமானை காணும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு சொல்லுது. நம்ம சாத்திர நூலான சித்தியார் சொல்லும், கண்டிடும் கண் தன்னை காணா, கரணம் காணா, கரணங்கள் தமை காணா, உயிரும் காணா, உண்டி அமர் உயிர் தானும் தன்னை காணாது, உயிர்க்குயிராய் ஒருவனையும் காணாததாகும். பார்க்கக்கூடிய கண்ணானது தன்னை காணாது. நம்ம கண்ணாடி இல்லாமல் முன்னாடி கண்ணாடி இல்லாமல் நம்ம கண்ணை நம்ம பார்க்க முடியாது. கரணங்கள் அதையும் பார்க்காது. இந்த கரணமானது மனம், அதாவது அது தன்னை பார்க்குமானா அதுவும் பார்க்காது, அது உயிரையும் பார்க்காது. அந்த உயிர் தானும் அந்த உயிரானது தானும் தன்னை காணாது. உயிருக்குயிராக இருக்கக்கூடிய அந்த இறைவனையும் காணாது. மனதை ஒருநிலைப்படுத்தி உள்முகமாக சிந்தித்தா கண்ட சிவன் தன்னை காட்டி உயிரும் காட்டி கண்ணாகி கரணங்கள் காணாமல் இருப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம சித்தியார் பாட்டு சொல்லுது. நெஞ்சத்தில் சிவனை நினைச்சி இருந்தால் சிவன் விளங்கி தோன்றுவான். அப்படியே இல்லாமல் அவனை மறந்து இருந்தால் இந்த ஆன்மாவானது தன்முனைப்போடு செயல்பட்டு பிறவி சுழல்லையே சிக்கி சுழன்றுக்கிட்டு கிடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறார். இருவினை இன்ப துன்பத்து இவ்வுயிர் பிறந்து இறந்து வருவது போவதாகும் மன்னிய வினைப்பலன்கள். அந்த செஞ்ச அந்த வினை பலன்கள் காரணமாக இரு வினைகளை செஞ்சு இன்ப துன்பத்தில் பட்டு பிறந்து இறந்து பிறந்து இறந்து இப்படியே வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்த பாடல். நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில் வாட்டமும் இல்லை மனைக்கும் அழிவில்லை ஓட்டமும் இல்லை உணர்வில்லை தானில்லை தேட்டமும் இல்லை சிவன் அவன் ஆமே. நாட்டம் இரண்டும், இந்த பார்வை ரெண்டையும் நடுமூக்கில் வைத்திடில், புருவ நடுவுக்கு நேராக மூக்கு நுனியில் வச்சா வாட்டம் இல்லை, மனைக்கு அழிவும் இல்லை. அப்படி வைத்து மூக்கு நடுவில் அந்த பார்வையை வச்சு உயிர்ப்பு அடங்கி அசைவு அற்று நிற்கக்கூடி திருவருள் ஒளி நம்ம அகத்தில் மனசுக்குள்ளே தோன்றும். அப்போ அந்த மனையாகிய உடம்புக்கு எந்த விதமான வாட்டமும் இல்லை, அழிவும் ஏற்படாது, ஓட்டமும் இல்லை, உணர்வில்லை. அந்த உயிர் புறத்திலேயே சென்று ஓடக்கூடிய அந்த ஓட்டம் இல்லை, உணர்வும் இல்லை, தன்முனைப்பும் இல்லை, எவ்வந்த வேட்கையும் இல்லாமல் அந்த உயிர் அப்படியே சிவமாக நிற்கும். சிவம் சச்சிதானந்தம் ஆனந்த பொருளாக இருக்கக்கூடிய பெருமான், அது பெருமான் மாதிரியே அந்த உயிரும் இருக்கும், சிவனே ஆகி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்ம அப்பர் பெருமான் காமிக்கிறாரு, உடம்பெனும் மனையகத்து உள்ளமே தகழியாக மடம்படு முனர்னை அட்டி உயிரெனும் திரிமயக்கி இடம்படு ஞானத்தீயால் எரிகொள இருந்து நோக்கில் கடம்பமர் காளைதாதை கழலடி காணலாமே அப்படின்னு இந்த உடம்பே கோயில் மாதிரி வச்சு உயிரை திரியாக்கி விளக்கு ஏற்றுனா இறைவனை உள்ளே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஞானசம்பந்த பெருமானம் ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன்சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்தே ஏனை வழிதிறந்து ஏத்துவார்க்கு இடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. இந்த அஞ்செழுத்துங்கிறது பெருமானுடைய வடிவம், அதைத்தான் அஞ்செழுத்துன்னு சொல்கிறாரு. பெருமானை நம்ம உடம்புக்குள்ளேயே பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே அருளாக சொல்லி வச்சுருக்காங்க. திருச்சிற்றம்பலம்.